MYV3ADS குடும்ப உறவுகள் அனைவருக்கும் இப்போது எல்லாரும் நினச்சிட்டு இருப்பீங்க, கவலைப்பட்டுட்டு இருப்பீங்க. கடைசியாக சார் போட்ட வீடியோவில் என்னடா நமக்கு பேமெண்ட்டை பற்றி எதுவும் பேசாமல் போயிட்டாரு, பேமெண்ட்டை பற்றி எதுவும் சொல்லி என்ன 2 மாதம் 3 மாதமாக பேமெண்ட் வராதா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதெல்லாம் கிடையாது. 9ஆம் தேதி சாருக்கு வந்து பெயில் கிடைக்கிறதா இருக்குது. அது எல்லோரும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. அவர் உடல்நலமும் மனநலமும் நல்லபடியாக இருக்கணும். பெயில் வந்து 9ஆம் தேதி கிடைச்சிடணும். கிடைச்ச உடனேவும் நம்மளுக்கு ஒரு குட் நியூஸ் தான், சரிங்களா? நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஓடி போகிற கம்பெனியோ, ஓடி போகிற எம்டியோ, ஃப்ராட் பண்ணுற எம்டியோ நம்மளுக்காண்டி இவ்வளோ வேதனையும் இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டிட்டு இருக்க மாட்டாங்க, சரிங்களா? நல்லா யோசனை பண்ணுங்கள். கடைசியாக நீங்கள் பார்த்த வீடியோவில் சார் ஹாப்பியாவாக இருக்கார். அவர் முகம் வந்து ஹாப்பியான முகமாக இருக்குது. அவர் முகம் வாட்டமும் அவர் உடல்நிலையும் சரியில்லைன்னு அது நல்லாவே தெரியுது. நம்மளுக்காண்டி மட்டும்தான் போராடிட்டு இருக்காரு, சரிங்களா? இந்த டயத்தில் வந்து நம்மளை பிரெயின் வாஷ் பண்ணவும் நம்மளை வந்து தூண்டி விடவும் எல்லாருமே இருப்பாங்க. சொந்த பந்தங்களும் சரி, ஒரு நட்பு வளையத்துலையும் சரி, எல்லாருமே ஆப்போசிட் கேங் சரி, எல்லாமே நம்மளை வந்து தூண்டி விட்டுட்டு நம்மளோட கஷ்டம் அவங்களுக்கு சந்தோஷம். அதனால் யாருமே வந்து பணம் வரலைன்னு கஷ்டப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. 9ஆம் தேதி சாருக்கு வந்து பெயில் கிடச்சிருச்சு அப்படி ஆனால் கண்டிப்பாக அவர் பண்ணுற முதல் வேலை நம்மளுக்கு வந்து பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுறதா இருக்கணும். 100% கிடையாது, 200% உண்மையான தகவல். அவர் மக்களுக்கு வந்து தைரியமாக இருக்க சொல்லுங்கள், தன்னம்பிக்கையாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்த உடனே நான் பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவேன், அதை மக்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சொல்லிடுங்க அப்படின்னு சார்கிட்ட எங்களுக்கு தகவல் வந்திருக்கு. ஒரு நல்ல ஒரு எம்டி, அதாவது ஒரு லீடர் வந்து யாருக்கும் பணிஞ்சு போகணும்னு அவசியம் கிடையாது. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து கவர்மெண்ட் என்ன கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்கள். ஆனால் சார் வந்து உங்களுக்கு பாதம் தொட்டு வணங்குகிறேன்னு லாஸ்ட்டு சொன்னார், சரிங்களா? எந்த ஒரு எம்டியாவதும் நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு பெரிய இடத்துல தன்னடக்கத்தோடு இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி இருப்பாங்க. மக்களுக்காண்டி யோசிக்கிறவங்க மட்டும்தான் இந்த மாதிரி யோசிப்பாங்க, சரிங்களா? நம்ம வந்து நம்ம கம்பெனி, நம்மளோட கம்பெனி மக்களுக்கான கம்பெனி, மக்களுக்காண்டி மட்டுமே இந்த கம்பெனி இருக்குது, சரிங்களா? நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். கண்டிப்பாக சார் வெளியில் வந்தோடனே பேமெண்ட்டை ரிலீஸ் பண்ணுவாங்க. எல்லாருமே தைரியமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க. யார் எது பேசினாலும் அவங்களுக்கு எங்கள் கம்பெனி எங்களோட கம்பெனி வந்து எங்களுக்காண்டி தான் இருக்கும். கண்டிப்பாக எங்கள் எம்டி சார் வெளியில் நல்லபடியாக வருவார். வந்த உடனே கம்பெனி நல்லபடியாக ரன் பண்ணுவார். நீங்களும் அதை பாருங்கன்னு சொல்லிடுங்க, சரிங்களா? யாருக்கும் எதுவும் ரிப்ளை பண்ணாதீங்க. நீங்களும் தைரியமாக இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும், அது ரொம்ப முக்கியம், சரிங்களா? இப்போ வந்து எல்லாருமே உங்களை வந்து தூண்டி விட்டு வேடிக்கை தான் பார்ப்பாங்க. அதனால் எதுக்கும் நீங்கள் வந்து அசைஞ்சு கொடுக்காதீங்க, தைரியமாக இருங்க. 9ஆம் தேதிக்கு மேலே கன்ஃபார்மாக 100க்கு 200% பேமெண்ட் வந்து சார் வெளியில் வந்துட்டார், வெளியில் வந்துருவார் அப்படின்னு நம்பிக்கையோடு இருந்து 200% நம்புங்க, பேமெண்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, ஓகேங்களா? Thank you.